ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. நேற்று இந்த சீரியல் 2-3 தடவை எபிசோட் பார்த்தேங்க. அப்பா கண்ணு கலங்கு கலங்குன்னு கலங்கிடுச்சு. அவங்க உயிர் கொடுத்து நடித்தாங்கிறத விட யதார்த்தமாகவே அப்படி அழகாக நடிக்கிறாங்க. இதில் பொதுவாக ஒரு சீரியலில் வந்து 4 பேர்த்தில் யாரோ ஒருத்தர் மெயின் லீடரை எடுத்துகிட்டு போவாங்களே, இந்த சீரியல் 4 பேருமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸோடவே நடிக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப ப்ளஸ்ஸு. இது வரைக்கும் எந்த சீரியலுமே அப்படி நடக்கலை, 4 பேருமே ஈக்குவலாக தான் வருவாங்க பாருங்களேன் இந்த சீரியலை பொறுத்தவரையிலும். சரி, ரொம்ப முக்கியமான விஷயம், அப்பா பாண்டியன் வந்து சோழன் மேலே கை எடுத்து போடுவார்ல, அப்போது அந்த கையை பிடிப்பா இருக்கு தெரியுமா, அப்படி ஒரு எமோஷன், ஆத்திர அழுகாட்சியாக வந்துச்சுங்க. எப்படிங்க இப்படிலாம் நடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நம்ம வாழ்க்கை நமக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து சீரியலோட கனெக்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு தோணும். ஸோ அந்த மாதிரி நம்ம லைஃப்பில் ஒரு சில சமயம் யாருமே இல்லை, நானும் அம்மா வந்தான் அப்படின்லாம் நான் நினச்சிருக்கேன்ல, அந்த மாதிரி ஒரு தருணத்தை பார்த்த மாதிரி இருந்ததுங்க. இப்போ பேசினா கூட அந்த எமோஷனல் வருது. அப்பா கையெடுத்து கும்பிடணும் இவங்களோட ஆக்டிங் அப்படி அட்டகாசமாக நடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு முன்னா அவர்களுக்கு இன்றைக்கி பிறந்தநாள், நம்மளுடைய சேனல் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஜிபி சார்பாக சொல்லிக்கலாம். பாண்டியன் பல்லவன் இவங்க ரெண்டுத்துக்கும் இந்த உண்மை தெரியுது. பாண்டியன் கேரக்டர் வந்து ரொம்ப எல்லா சீரியலும் இருக்க கேரக்டர் தான்னாலும் அதிலிருந்து ஒரு ஷைன் பண்ணி செதுக்கியிருக்காங்கன்ட்டு. ஸோ உண்மையுமே அவர் வந்து நிலாவுக்கு அந்த கிஃப்ட் கொடுக்குறதா இருக்கட்டும், ஃபஸ்ட்டு தூங்கி எழுந்த உடனே வேக வேகமாக குடுகுடுன்னு ஓடுவார், எட்டி பார்ப்பார், அதெல்லாம் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ரியல் லைஃப்லேயே அப்படி ஒரு சில கேரக்டர்ஸ் இருப்பாங்க. எப்பயுமே சீரியலில் எங்கேயோ ஒரு கேரக்டர் நம்ம பார்க்குறது தான் அங்கே சீரியலில் இருக்கும். இருந்தாலும் அந்த கேரக்டர் வந்து நமக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு சீரியலில் ஒரு பியூட்டிஃபுல் பாண்டு, ஒரு உண்மைன்னு அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து தட்டி கேட்பார், உசுரை கூட கொடுப்பார். சேரன் மாதிரியே தான் அவரோட கேரக்டர்ஸுமே. ஸோ அந்த மாதிரி தான். சோழன் வேணால் கொஞ்சம் தில்லாலங்கடி பண்ணுவார், ஹீரோவாக இருந்தாலும் அவரோட சைடில் இருக்கும். இன்றைக்கி கூட ஏண்டா நான் வந்து பொண்டாட்டி கூட இருக்கணும், என் அண்ணன் லைஃப் போயிடுச்சுலாம் இல்லை, உங்களுக்கு நிலா மட்டும் இருக்கணும் இல்லை அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ கூட நான் வாழ்க்கையை பற்றி நினைக்கலன்ட்டு இல்லை சோழன், நம்மளும் வந்து அது மாதிரி சில விஷயங்கள் நடந்துக்கணும்ல. ஸோ சரி, ஆனாலும் எந்த பாயிண்ட் வந்து அவங்க கூட சேரணும் அப்படிங்கிறத பேசியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க ஒவ்வொருத்தருமே. ஆனால் நிறைய பேர் நேற்று அழுதுருப்பீங்க, அழ வச்சுட்டாங்கல்ல, ரொம்ப அழ வச்சுட்டாங்கங்க. உண்மையுமே ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா பல்லவன் கேரக்டர் வந்து அந்த ஏஜ் வந்து ஒரு காலேஜ் ஏஜ், நம்ம வீட்டில் பெண்களே இல்லை, அம்மா இல்லை, அந்த மாதிரி இருக்கும்போது அவருக்கு ஒரு ஏக்கம் இருக்கும். அதனால தான் நிலா கூட அவரோட பாண்டிங் அவ்வளோ அழகாக இருக்கும். நார்மலாகவே அவங்க ரெண்டு இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்றதா இருக்கட்டும், போகலாம் நீன்னு சொல்கிறதா இருக்கட்டும், சீரியஸ்லி என் கூட ஒரு தம்பி இருக்கிற ஃபீல் தான் அவர் அந்த சீரியலில் பார்க்கும்போது இருந்தது. ஏதோ நான் அந்த இடத்துல நிலா இருந்த மாதிரி, நிலாவாக இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா அவ்வளோ ஒரு நேச்சுரலாக ஒரு பிரதர் ஃபீலை அவர் ஏற்படுத்தியிருக்காரு. நம்ம சீரியலில் பார்த்திங்கன்னா அந்த ஹீரோ ஃபீலு அப்படிங்கிறதெல்லாம் வேறு, பிரதர் ஃபீல் வந்து லைஃப் லாங் அது மனசுக்குள்ளே இருக்குங்க. அந்த மாதிரி எனக்கு எப்பயுமே பல்லவன் சீனில் வரும்போதெல்லாம் அப்படி ஒரு ஃபீல் இருக்கும். ஒரு கடைசியாக நம்ம வீட்டில் ஒரு தம்பி இருக்கா நமக்கு அப்புறம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஃபீல் அழகாக ஏற்படுத்தாங்க. நேற்று பாண்டியன் பல்லவன் அழகாக ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, சேரன் வந்து ஒரு மனசுக்குள்ளே அவ்வளோ ப்ரெஷர்டாக இருந்தார்ல, அது எல்லாமே ஒரு என்ன சொல்கிறது, அவருக்கு அது உடஞ்ச மாதிரி இருக்குது. இதே இதில் ஒரு மெசேஜ் இருக்குது. நான் எப்பயுமே அடிக்கடி சொல்கிற விஷயம் தான், நைட்டு வரைக்கும் ஒரு விஷயம் பெருசாக இருக்குங்க, காலையில் சரியாயிடும், அந்த நைட்டை கடந்துருங்க. நானும் லைஃப்பில் நிறைய சேலஞ்சிங்கான விஷயம், ஐயோ நீங்கள் நைட்டு மட்டும் இப்படியாச்சும் கடந்துடணும், டென்ஷன் ஆகாத டென்ஷன் ஆகாதுன்னு என்னை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் அடுத்த நாள் காலையில் அது கொஞ்சம் இன்னும் நைட்டை விட அது பெட்டராக தெரியும். அது மாதிரி தான் அந்த சீன் பாருங்கள், மறுபடியும் அவங்க இருக்கேன்னு சொல்லிட்டாங்க இல்லையா, அதனால பெட்டராகிடுது. ஸோ நைட்லாம் அவங்க அவ்வளோ எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிருந்தாங்க. அதெல்லாம் பொய் அப்படின்னு அவங்களால ஏற்றுக்க முடியல. பட் இருந்தாலும் இந்த இடத்துல நிலா சோழன் தனியாக அவங்களோட இதில் அழகாக பண்ணியிருந்தாங்க. பட் இவங்க மூணு பேர்த்தோட அந்த ஸ்கோர் லெவல் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. யாரையுமே இவங்க சூப்பர் இவங்க குறைவு அப்படின்னு மட்டும் இங்கே சொல்லவே முடியாது. அப்பா எடுத்துக்கங்க, காலையில் எழுந்திரிச்சோடனே வாசல் தெளிக்கிறது, அந்த சிகரெட் குடிக்கும்போது கூட வெளியில் போய் நகர்ந்து குடிக்கிறதுன்ட்டு அவர் அந்த ஃபோட்டோ எடுக்கிறது, எப்பயுமே அவர் ஏதாவது சொல்லுவாருன்னு இருக்கும். அவரோட சைடில் சூப்பராக இருந்துச்சுல, அவரும் பெரிய ப்ளஸ்ங்க இந்த சீரியல். இந்த சீரியலில் இவங்க ஒவ்வொருத்தருடைய நடிப்பும் தான் ப்ளஸ். எஸ், இன்னைக்கு முன்னே ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், அதை பற்றி நான் பேசுகிறேன் மறுபடியும். பட் இருந்தாலும் அவர் சொல்கிறது என்னென்னா, பாண்டியன் ஸ்டோர்ஸ் மாதிரி தான் அங்கே அண்ணி அம்மா அப்படின்னு ரெண்டு கேரக்டர் இருந்தாங்க. பட் இங்கே வந்து சில விஷயங்கள் மாறி இருந்தாலும் அதனோட பாண்டிங் பிணைப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னாங்க. நான் இந்த சீரியல் எப்போவுமே சொல்கிறது என்னென்னா, பிஎஸ்பிஎல் வரிசையில் தான் அப்படின்ட்டு சீரியலோட ஆரம்ப நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன். அதை இந்த இடத்துல பதிவு பண்ணி எக்ஸலண்ட்டான ஆக்டிங்க. இதெல்லாம் வந்து சீரியல் கடந்த ஒரு யூடியூபராக எனக்கு விஷுவலாக பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்க ஒரு விஷயம். நேற்று அழுதது வந்து ரொம்ப நாள் கழித்து என் கண்ணில் இருந்த தூசியெல்லாம் வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா நான் அழுகவே மாட்டேன், என்னன்னாலும் பார்த்துக்கலாங்கிற ஆள், என்னையவே அழ வச்சிட்டிங்களே அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். பட் ஆனால் சீரியலில் எமோஷ்னலாக வந்தால் கிரிக்கெட்டில் வின் பண்ணுறாங்களா அந்த எமோஷ்னலாக எப்பயுமே அழுதுருவேன். அது எனக்கு கிரிக்கெட் ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட் அப்படின்னால. ஆனால் சீரியல்லாம் ஓகே ஓகே சீனுக்காக டெத் சீக்வன்ஸ்லாம் வந்துச்சுன்னா நான் கட் பண்ணிவிடுவேன், ஐயோ அதெல்லாம் அழ வச்சிருவாங்க யோசிக்க வைப்பாங்கட்டு. பட் நேற்று வந்து தவிர்க்க முடியாமல் அழுகாட்சி சீனவே 2-3 தடவை பார்த்தோன்னா அந்த emotional bonding, love you all the actors, அவ்வளோ அழகாக நடிச்சிருந்தீங்க. எப்படி சொல்கிறதுனே இதில் பாராட்ட தெரியாமல் மறுபடியும் மறுபடியும் சுற்றி சுற்றி பேசிகிட்டு இருக்கேன். எனிவே ஸ்டேடியம்.